தீர்மானம் ஏழு, திருநெல்வேலியை சேர்ந்த சகோதரி கேத்ரின் பாண்டியன், கொள்கை பரப்பு இணைச் செயலாளர்.
தீர்மானம் ஏழு. பாதுகாக்கப்பட்ட ராம்சர் சதுப்பு நிலத்தில் கட்டுமானம் கட்ட தனியார் நிறுவனத்திற்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி தீர்மானம். ஈர நிலங்களை காக்க சர்வதேச நாடுகள் அனைத்தும் பின்பற்றும் உடன்படிக்கைதான் ராம்சர். அந்த உடன்படிக்கையின்படி சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள சதுப்பு நிலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் எட்டில் ராம்சர் அங்கீகாரம் கிடைத்தது. இந்த அங்கீகாரம் பெற்ற நிலப்பரப்பில் எந்தவித கட்டுமானமும் கட்டக்கூடாது என்பதுதான் அந்த உடன்படிக்கையின் முக்கிய அம்சம். பசுமை தீர்ப்பாயம் பிறப்பித்திருக்கும் ஓர் உத்தரவிலும் சதுப்பு நிலத்திலோ அதன் எல்லையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலோ கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என தெளிவாக கூறியிருக்கிறது. ஆனால் இந்த விதிமுறைகளை மீறி தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு அந்த அரசு நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. கட்டுமானம் கட்ட சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திற்கு அந்த நிறுவனம் முதலில் விண்ணப்பித்திருந்தது. ஆணைய அனுமதியை தொடர்ந்து வனத்துறை தடையில்லா சான்றிதழ் வழங்க சென்னை மாநகர வளர்ச்சி குழுமம் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட எந்த துறையை சார்ந்த அதிகாரிகளும் ராம்சர் உடன்படிக்கையை காரணம் காட்டி அனுமதி மறுக்கவில்லை. இதனால் இந்த அனுமதி அரசு அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களின் ஒத்துழைப்போடுதான் நடந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது. பல கோடி ரூபாய் அளவிற்கு இதில் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என வெளியான பத்திரிகை செய்திகளும் இதற்கு வலு சேர்ப்பதாக இருக்கின்றன. எனவே விதிமுறைகளை தாண்டி கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். விதிமீறலில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் அனைவரின் மீதும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழு தீர்மானம் வழியாக வலியுறுத்துகிறோம்.